வயசு வந்து பார்த்திங்கன்னா ஏழு. அந்த டைமில் நான் ஒரு உருவத்தை பார்த்து பேசிக்கிட்டு இருக்கேன். அதை வந்து என்னோட பாட்டிக்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். நான் ஷேர் பண்ண உடனே என் பாட்டி கிட்டக்க ஓடி வந்து என்னை வந்து பார்த்துட்டு, எங்கப்பா எங்கே இருக்குது எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்டாங்க. நான் தோ எனக்கு ஆப்போசிட்டில் தானே இருக்காங்க பாருங்க, தெரியலையா, அந்த அக்கா தான் நிற்கிறாங்க அப்படின்னு நான் அவங்கள்ட்ட சொல்கிறேன். பட் ஆனால் எனக்கு தெரிகிற உருவம் அவங்களுக்கு தெரியல. அதுக்கப்புறம் ஒரு பெரிய கலவரமே நடந்தது. ஸோ அதை பற்றின ஸ்டோரியை தான் நான் உங்கள் கூட இன்றைக்கி ஷேர் பண்ண போகிறேன். ஹாய் ஹலோ கைஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன் கண்டிப்பாக. அண்டு நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். இப்போதான் நீங்கள் ஃபஸ்ட் டைமாக நம்ம ஸ்பூக்கி ஸ்டோரி சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் இப்பயே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்டு பெல் ஐக்கானையும் வந்து ஆனில் போட்டுக்கோங்க. ஏன்னா அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோவும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நம்ம சேனலில் இதுதான் ஃபஸ்ட்டு வீடியோ. ஸோ இந்த ஃபஸ்ட்டு வீடியோவை பார்க்க வந்த உங்கள் எல்லாருக்குமே ஃபஸ்ட்டு ரொம்ப ரொம்ப thank you. And உங்களோட சப்போர்ட் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தேவை. ஸோ மறக்காமல் எல்லாருமே வந்து ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிற ஸ்டோரி என்னென்னா, எனக்கு ரியல் லைஃப்பில் நடந்த ஒரு இன்சிடெண்ட்டை தான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கூஸ் பம்ப்ஸ் கொடுக்குன்றதை நான் இப்போவே சொல்லிக்கிறேன். இப்போ நம்ம ஸ்டோரிக்குள்ளே போயிடலாம். ஆக்சுவலாக இந்த இன்சிடெண்ட் வந்து எங்கே நடக்குதுன்னா பாண்டிச்சேரியில் நடக்குது. அந்த டைமில் எனக்கு கரெக்டாக வந்து வயசு வந்து ஏழு. நாங்கள் குடியிருந்த அதே இடத்துக்கு பக்கத்தில் ஒரு ஸ்ட்ரீட் இருக்குது. அந்த சந்தில் ஒரு அழகான ஃபேமிலி வந்து வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு தங்கச்சியுமே இருக்கிறாங்க. இவர் வந்து பார்த்திங்கன்னா கல்யாணம் ஆகி குழந்தை ஃபேமிலி எல்லாமே வந்து செட்டில் ஆகிட்டாங்க. இவங்களோட தங்கச்சி வந்து கல்யாணம் ஆகாமல் இருந்தாங்க. இவங்களோட வீடு வந்து பார்த்திங்கன்னா ஆப்போசிட் வீடும் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட சொந்த வீடு தான். ஸோ அந்த சொந்த வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா இவங்க தங்கச்சி மட்டும் வந்து தனியாக இருந்தாங்க. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அந்த ஃபேமிலிக்குள்ளே ஏதோ ஒரு பெரிய சண்டை நடந்திருக்கு. அந்த சண்டையில் நடந்த பிரச்சனையை மனசுக்குள்ளேயே போட்டு குமுறிக்கிட்டு அவங்க வந்து ஒரு டிப்ரெஷன் ஸ்டேட்டுக்கு போயிருக்காங்க. அதுக்கப்புறம் சூசைட் பண்ணிக்கலான்ற முடிவு எடுத்திருக்காங்க. அவங்க வீட்டில் அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா எல்லார் வீட்லேயும் வந்து கெரோசின் இருக்கும். அந்த கெரோசினை தான் மேலே ஊற்றிக்கிட்டு அவங்க வந்து பார்த்திங்கன்னா தன்னைத்தானே கொளுத்திக்கிட்டாங்க. அந்த டைமில் அவங்களால அந்த வலியும் வேதனையும் வந்து பொறுக்க முடியாமல் அலறி கத்துறாங்க. அந்த நேரத்தில் இருந்த பக்கத்து வீட்டுக்காரங்க, எதிர்த்து வீட்டுக்காரங்க எல்லாருமே வந்து ஓடி இருந்திருக்காங்க. வந்து கதவை திறந்து பார்த்தா இவங்க ஃபுல்லாக உடம்பு ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா நெருப்பில் எரிஞ்சு போயிட்டு இருக்கிறாங்க. அலறிக்கிட்டு கத்திக்கிட்டு வீடுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா இப்படி அப்படின்னு சொல்லிட்டு ஓடிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் ஈர சாக்கை எடுத்துகிட்டு வந்து போட்டு அவங்க மேலே இருந்த நெருப்பை எல்லாத்தையும் அணைச்சிருக்காங்க சுற்றி இருந்த மக்கள் எல்லாருமே. அந்த டைமில் இவங்களை வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போகிறதுக்கு இவங்க அண்ணன் ஒரு ஆட்டோவை கூப்பிட்றதுக்காக போயிருக்காரு. அந்த நேரத்தில் இவங்க கீழே விழுந்து கிடக்கிறவங்க தண்ணி வேணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி எடுத்துகிட்டு வர கேப்பில் பாவம் இறந்துட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் அவங்களுக்கு பண்ண வேண்டிய சில காரியம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியாக பண்ணியிருக்காங்க. ஊர் சைட்லலாம் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், முக்கூட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பானையில் தண்ணி வைப்பாங்க. இதை மாதிரி வந்து தீ குளிச்சு எரிஞ்சவங்களுக்காக. கரெக்டாக நாங்கள் இருந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்ட்ரீட்டோட கார்னர் வீடு. அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் இருந்தது ஒரு குடிசை வீடு தான். ஸோ அந்த குடிசை வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து வெளியே தான் பாய் போட்டு படுத்து தூங்குவோம். கரெக்டாக நைட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு லெவன் லெவன் தேர்ட்டி இருக்கும். ஏன்னா வந்து நாங்கள் எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒம்பது மணிக்கு படுக்க ஆரம்பித்து தூங்குறதுக்கு எப்படி பார்த்தாலும் லெவன் லெவன் தேர்ட்டி ஆகிடும். அந்த மாதிரி இருக்கிறப்ப நான் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக தூங்கிட்டு இருக்கேன். தூங்கிட்டு கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா யூரின் பாஸ் பண்ணுறதுக்காக எழுந்து வந்தேன். எழுந்து வந்தப்போ தான் ஸ்ட்ரீட்டோட என்ட்ரன்ஸில் வாய்க்கால் ஒன்று போகும். அந்த வாய்க்கால் கிட்ட வந்து பார்த்திங்கன்னா யூரின் பாஸ் பண்ணுறதுக்காக நான் வந்தேன். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நான் சொன்ன மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல கரெக்டாக வந்து ஒரு பானையில் தண்ணி வச்சுருக்காங்க. ஏன்னா இவங்க இறக்குறப்ப எனக்கு தண்ணி வேணும் தண்ணி வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டு தான் இறந்துருக்காங்க. அந்த மூணு ரோடு சேர்ற அந்த கார்னரில் தான் வந்து பார்த்திங்கன்னா பானையில் தண்ணி வச்சுருக்காங்க அந்த இடத்துல. ஸோ அந்த இடத்துக்கு பக்கத்தில் தான் போயிட்டு நான் யூரின் பாஸ் பண்ணுறதுக்கு போனேன். அந்த டைமில் எனக்கு கரெக்டாக ஏழு வயசுன்றனால எனக்கு பெருசாக வந்து பார்த்திங்கன்னா எதுவும் வந்து பயம்லாம் எதுவுமே இல்லை, எதுவுமே தெரியல. ஏன்னா எனக்கு முன்னாடி நான் யூரின் பாஸ் பண்ணிகிட்டு இருக்கப்ப கரெக்டாக எனக்கு ஆப்போசிட்டில் அந்த அக்கா வந்து நிற்கிறாங்க. நின்றுட்டு அப்படியே என்னை பார்க்குறாங்க. என்னை பார்க்குறப்ப வந்து பார்த்திங்கன்னா எனக்கு சீரியஸாக அந்த டைமில் வந்து சுத்தமாக பயமே இல்லை. ஆனால் அவங்களோட ஃபேஸ் எப்படி இருந்ததுன்னா பாதி முகம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட ஃபேஸ் எனக்கு நல்லாவே தெரியுது, அது அவங்க தான் வந்தாங்கன்ற விஷயம். ஸோ அவங்க நின்றுட்டு இருக்காங்க, பாதி மூஞ்சி வந்து பார்த்திங்கன்னா எரிஞ்ச மாதிரி இருக்குது. அதை பார்த்துட்டு நான் வந்து என்னோடய பாட்டியை வந்து கூப்பிட்றேன். ஏன்னா அவங்க வந்து அந்த சைடில் ரோட்டில் தான் படுத்திருக்காங்க. ஸோ அவங்கள வந்து நான் கூப்பிட்றேன், பாட்டி இங்கே வாங்க, அந்த அக்கா இறந்துட்டாங்கன்னு சொன்னீங்களே, அந்த அக்கா நிற்கிறாங்க, வந்து பாருங்க அப்படின்னு. அது சொன்ன உடனே என்னோடய பாட்டி வந்து பார்த்திங்கன்னா பதறி அடிச்சுக்கிட்டு எழுந்து ஓடியாந்து டக்குன்னு என்னை தூக்கி இப்படி ஓரம் நிற்க வச்சுட்டு, எங்கப்பா எங்கப்பா அப்படின்னு கேட்குறாங்க. தோதான் நிற்கிறாங்க அப்படின்னு சொல்லி நான் சொல்கிறேன். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா என்னோட கண்ணுக்கு அவங்க நிற்கிறது அந்த உருவம் நல்லா தெளிவாகவே தெரியுது. ஆனால் நான் என் பாட்டிக்கிட்ட சொல்கிறேன், அவங்களால வந்து அவங்கள பார்க்கவே முடியல, அவங்க கண்ணுக்கு அவங்க தெரியவே இல்லை. ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா டக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா என்னை வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போயிட்டு விபூதி குங்குமம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சாமி படத்துக்கிட்ட இருந்தது எல்லாத்தையும் எடுத்து வச்சு உள்ளார பாய் போட்டு படுக்க சொல்லிட்டாங்க. ஸோ நான் உள்ளே படுத்திருக்கேன். அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா என் பாட்டி டக்கு டக்குன்னு வேகமாக வெளியே வந்தாங்க. கரெக்டாக அந்த கார்னர் வீடு குடிசை வீடுன்றனால வந்து பார்த்திங்கன்னா வெளியே வந்து அவங்க கத்துற சவுண்டு எனக்கு நல்லா அவ்வளோ தெளிவாக கேட்குது. தலைச்சம்புள்ள இருக்கிற இடத்துல தானே இந்த மாதிரிலாம் கொண்டு வந்து வைப்பீங்க, வீட்டில் வந்து தலைச்சம்புள்ள இருக்குன்னு உங்களுக்கு தெரியும்ல அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஆக்ரோஷமாக கத்திட்டு அந்த பானையை வந்து பார்த்திங்கன்னா அந்த முக்கூட்லேயே வந்து தூக்கி போட்டு உடைச்சாங்க. உடச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து என் கூடயே வந்து வீட்டில் உள்ளாரே வந்து பார்த்திங்கன்னா என் பாட்டி என் பக்கத்தில் படுத்துக்கிட்டு, ஒன்றும் இல்லைப்பா நீ ஒன்றும் பயப்படாதன்னாங்க. நான் பயப்படவே இல்லை பாட்டி, நீங்கள் ஏன் வந்து பார்த்திங்கன்னா இப்படிலாம் சொல்கிறீங்க, அந்த அக்கா இறந்துட்டாங்கன்னு நீங்களே, ஆனால் அவங்க வந்து பார்த்திங்கன்னா எப்படி வந்தாங்க, இங்கே வந்து நிற்கிறாங்களே, நான் இப்போ பார்த்தனே, ஆனால் நான் உங்களுக்கு காட்டுறேன், ஏன் உங்களுக்கு கண்ணுக்கு அவங்க தெரியல அப்படின்ற மாதிரி நான் வந்து என் பாட்டிக்கிட்ட வந்து கேள்வி கேட்குறேன். அதுக்கு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இது மாதிரி தலைச்சம்புள்ள கண்ணுக்கு கண்டிப்பாக வந்து ஆன்மாக்கள்லாம் தெரியும், பேயெல்லாம் பார்க்க முடியும் அப்படின்னாங்க. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஆனால் அன்னைக்கு அவங்க சொன்ன டைமில் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக என் கண்ணுக்கு மட்டும்தான் அவங்க தெரியுறாங்க, என்னோடய பாட்டி கண்ணுக்கு தெரியல. நான் கூட்டும் காட்டுறேன், அவங்க அந்த டைம்லேயும் வந்து பார்த்திங்கன்னா அங்கேயே தான் நிற்கிறாங்க. ஸோ அந்த ஒரு இன்சிடெண்ட்டை வந்து பார்த்திங்கன்னா இன்னமும் நான் இப்போ உங்கள் கூட ஷேர் பண்ணுறப்ப எனக்கு அப்படியே கண்ணுக்கு முன்னாடி வந்து அவங்க நிற்கிற அந்த சீன் வந்து பார்த்திங்கன்னா என் கண்ணுக்கு முன்னாடி அப்படியே வந்துட்டு போகுது இப்போது. ஸோ இந்த ஒரு இன்சிடெண்ட் வந்து பார்த்திங்கன்னா என்னால் சுத்தமாக மறக்கவே முடியல. இந்த விஷயம் வந்து என்னோடய பாட்டி பண்ணாங்கல்ல, இதுக்கப்புறம் தான் ஒரு பெரிய சம்பவமே ஆரம்பிக்குது. மறுநாள் நைட்டு வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி என்னை வந்து பார்த்திங்கன்னா வெளியே படுக்க வைக்கல, நான் உள்ளே தான் படுத்துருக்கிறேன். ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்த பதினாறாம் நாள் காரியம் முடிகிற வரைக்கும் வந்து நீ வெளியே வந்து படுக்க வேணாப்பா, நீ உள்ளேயே இரு அப்படின்னு சொல்லிட்டு என்னை கண்டினியூவாக வந்து பார்த்திங்கன்னா உள்ளார தான் படுக்க வச்சுருக்காங்க. அந்த நெக்ஸ்ட் டே வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டுக்கு ஆப்போசிட் வீடு, அந்த வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா நைட்டு கரெக்டாக பன்னெண்டு மணிக்கு நான் சொன்ன அந்த அக்கா வந்து அவங்க வீட்டு கதவை வந்து தட்டி, நான் தான் வந்திருக்கேன், எனக்கு தண்ணி வேணும். ஆக்சுவலாக நான் வந்து அவங்க நேமை வந்து இங்கே மென்ஷன் பண்ண விரும்பலை, ஸோ அதனால் நேமை வந்து சொல்லலை. நான் தான் வந்திருக்கேன், எனக்கு வந்து தண்ணி வேணும், தண்ணி கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்களாம். இதை வந்து மார்னிங்கில் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய பாட்டிக்கிட்ட வந்து இந்த விஷயத்தை எல்லாத்தையும் ஷேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா என் பாட்டி வந்து சொல்கிறாங்க, நேற்று நைட்டு கூட வந்து பார்த்திங்கன்னா இதை மாதிரி தான் ஆச்சு, அங்கே முக்கூட்டில் வந்து அவன் பானையை வச்சுருந்தான், அதை தூக்கி போட்டு உடச்சிட்டான், அவள் தண்ணி கேட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா வந்திருக்கா, நீ இன்னைக்கு என்ன பண்ணிரு, வீட்டில் கிச்சனில் வந்து பார்த்திங்கன்னா எதுலேயுமே தண்ணி வைக்காத, தண்ணியை வந்து கவுத்துட்டு காலியானத்தை கவுத்து போட்டு வச்சிரு, தண்ணியை வந்து பார்த்திங்கன்னா எதுலேயுமே வந்து பிடிச்சி வைக்காத அப்படின்ற மாதிரி என்னோடய பாட்டி வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு சின்ன கைடன்ஸ் கொடுக்குறாங்க. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அவங்க வீட்டில் அன்றைக்கி நைட்டு பண்ணுறாங்க. பண்ணதுக்கப்புறம் அவங்க வீட்டுக்கு வந்து போகல, பக்கத்து வீட்டுக்கு வந்து போயிட்டு அவங்க வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா இதே மாதிரி தட்டி தண்ணி வேணும் தண்ணி வேணும்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த இன்சிடெண்ட் வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் ஒரு ஒரு ஆளாக சொல்கிறப்ப இந்த மாதிரி விஷயம் நடந்தது, வீட்டில் வந்து யாரும் வந்து இப்போதைக்கு தண்ணி வைக்காதீங்க, நைட்டில் எல்லோரும் வந்து தண்ணியை கவுத்துருங்க அப்படின்ற மாதிரி சொல்லி அந்த காலி யானத்தை மட்டும் கவுத்து வைக்க சொன்னனால அதுக்கப்புறம் வந்து கண்டினியூவாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு டூ த்ரீ வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா கேட்குறாங்க. கேட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த இன்சிடெண்ட்டு இதுதான் நடக்குது, அவள் வந்து நைட்டு தண்ணி கேட்க கண்டிப்பாக வருவா, இப்போ இதை வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம வீட்டில் தண்ணி இருந்தால் அவள் கண்டிப்பாக நம்ம வீட்டை தான் கதவை தட்டுவா அப்படின்ற விஷயம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே தெரிஞ்சு எல்லாரும் பயத்தில் அந்த என்டையர் ஸ்ட்ரீட்டே வந்து என்ன பண்ணிடுறாங்கன்னா நைட்டு தண்ணி எல்லாத்தையும் ஊற்றிட்டு வெறும் காலி யானத்தை மட்டும்தான் கவுத்து வச்சுருந்தாங்க. ஸோ இந்த இன்சிடெண்ட் நடந்ததுக்கு அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அவங்க வர்றதில்லை, யார் வீட்லேயும் வந்து தண்ணி கேட்கறதில்ல. ஸோ இந்த இன்சிடெண்ட் வந்து என் லைஃப்பில் மறக்க முடியாத ஒரு இன்சிடெண்ட். இதுக்கப்புறம் ஒரு சில இன்சிடென்ட்ஸ்லாம் நடந்தது. அது எப்போனா என்னோடய காலேஜ் லைஃப்பில் வந்து பார்த்திங்கன்னா நடந்த ஒரு இன்சிடெண்ட்.
ஸோ அந்த இன்சிடெண்ட்டை அடுத்த எபிசோடாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்ப்பீங்க. அண்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, பெல் பட்டனை ஆலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் உங்கள் லைஃப்பில் நடந்த ரியல் ஸ்டோரியை என் கூட ஷேர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா, நம்மளோட ஆடியன்ஸ்க்கு ஷேர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா மெயில் ஐடிக்கு உங்களோட ஸ்டோரியை சொல்லலாம். அப்படி இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் இன்ஸ்டாகிராம் ஐடியுமே கொடுத்துருக்கேன். ஸோ உங்களோட ஸ்டோரியை வாய்ஸ் நோட்டாக கூட எனக்கு வந்து ஷேர் பண்ணலாம். அடுத்த எபிசோடாக ஒரு சூப்பரான ஸ்டோரி இருக்குது. அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா என்னோட லைஃப்பில் நடந்த, நான் காலேஜ் படிக்க போன டைமில் நடந்த ஒரு ரியல் இன்சிடெண்ட்டு தான். அந்த ஸ்டோரியும் அடுத்த எபிசோடாக நான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்லோட் பண்ணுறேன். மறக்காமல் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் உங்கள் லைஃப்லேயும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஸ்டோரி இருக்கும். ஸோ அதையும் என் கூட ஷேர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக ஷேர் பண்ணலாம். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.
एक घंटा।